கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? எடுத்தோடனே நன்மைகள் என்ன? உண்மையிலே நன்மை நடந்துருமான்னா, உண்மையிலேயே இந்த 2026 மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ராசியில் நீங்கள் உறுதியாக வரப்போகிறீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயா அந்த லிஸ்ட்லேருந்து தயவுசெய்து எடுத்துருங்க. நீங்கள் எடுக்க முடியாது. குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க ரெடி ஆகிட்டாரு. நீங்கள் எதுக்கு எடுக்க ரெடியாகிறீங்க? யாரையும் தேடி போக தேவையில்லை. உங்களுக்கான ஒரு நல்வழி உறுதியாக இந்த 2026 கோச்சார கிரகங்கள் மூலமாக நடக்க போகுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டவர்கள். நீங்கள் ஈர்க்கிறீங்களோ இல்லையோ, அவங்க இந்த காந்தை இரும்பை எப்படி பிடிச்சிக்கிறதோ அதே மாதிரி உங்களை பிடிச்சிக்கிட்டு அவங்க சந்தோஷத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிடுவாங்க. உங்கள் கூட இருக்கவங்க உங்களை உயர்த்தி விட வர்றாங்களோ இல்லையோ, உங்களை குழி தோண்டி உள்ளே அமுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்கிறது நீங்கள் ரியலாக அந்த 1.5 வருஷத்தில் உங்களுடைய அனுபவ பாடத்தில் கற்றுக்கிட்டீங்க.